அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று பேசு முசம்மிலுடன் நிகழ்ச்சியில் வந்து ஒரு மிகவும் பொருத்தமானதும் அவசியமானதுமான ஒரு டொபிக்கோட தான் நான் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். அந்த டொபிக் என்னவென்று சொன்னால் உடல் ஆரோக்கியம். இந்த உலகத்துல வந்து நம் கட்டாயம் தற்போதைய காலத்துல வந்து நம்மளுடைய உடல் ஆரோக்கியம்ன்றது இன்றியமையாத ஒரு விடயமாகும். இந்த உடல் ஆரோக்கியத்தை பேசுறதுக்காக நான் வந்து ஒரு அந்த விதத்துல அந்த தன்னுடைய உடலை எவ்வாறு பேணணும் என்று சொல்லி தனக்குத்தானே ஒரு கட்டமைத்து கொண்ட ஒரு நபர் மூலமாக உங்களுக்கு வெளிப்படுத்துறதுக்காக அவரை அதிதியாக நான் அழைச்சு கொண்டு வந்திருக்கிறேன். ஸோ அந்த அதிதி மூலம் அவர் பெற்ற அனுபவங்களை வெளிக்காட்டணும். அதன் மூலமாக இன்றைய எங்களுடைய அதிதி மிஸ்டர் இன்ஜினியர் சாஃபிர் அவர்கள் இலங்கையில் புல்மோட்டை பகுதியில் பிறந்து தற்பொழுது கத்தாரில் பத்து வருடங்களுக்கு மேலாக வசித்து வருகின்றார். இந்த நிலையில் பத்து வருடங்கள் தான் வசித்தாலும் தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை எவ்வாறு பேணணும் என்று சொல்லி தனக்கு தானே ஒரு கட்டுக்கோப்புடன் வாழ்ந்து கொண்டும் இருக்கிறார். இருந்தும் இவர் வந்து இத்துறையில் வந்து நிபுணத்துவம் பெற்ற ஒருவர் அல்ல, அனுபவங்களை தான் இன்று நம்மளுடன் பகிர வந்திருக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் இன்ஜினியர் சாஃபிர் அவர்களே.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
இன்றைய ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு தன் தங்களுடைய உடல் ஆரோக்கியம் வந்து ஒரு இன்றியமையாத ஒன்றாகும். இதை பேணுறதுக்காக எவ்வாறான வழிமுறைகளை மேற்கொள்ள வேண்டும்?
முதலில் உங்கள் எல்லோருக்கும் எனது சலாத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அப்படியான ஒரு டாப்பிக்கை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு என்னை நாடினதுக்கு முதலில் நான் ஒன்றை குறிப்பிட விரும்புகிறேன். நான் இந்த துறையில் நிபுணத்துவம் பெற்றவன் அல்ல. நான் ஒரு இன்ஜினியரிங் பேக்ரவுண்டை கொண்ட ஆள். இருந்தும் இந்த உடல் ஆரோக்கியம் சம்பந்தமாக பர்சனலி என்னுடைய அனுபவங்களை நான் பகிர்ந்து கொள்கிறேன். நிச்சயமாக வந்து நம்ம எல்லோரும் நமது உடல் ஆரோக்கியத்தை கண்டிப்பாக பேணி ஆகணும். ஏன்னா எங்கள் எல்லோருக்குமே வந்து பர்சனல் லைஃப்பில் சரி, கரியர் லைஃப்பில் சரி, பல வகையான லட்சியங்கள் இருக்குது. அப்போ அவ்வாறான லட்சியங்களை அடைஞ்சு கொள்கிறதுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் என்பது கட்டாயமாகும். சொல்வார்கள், செவர் இருந்தால் தான் சித்திரம் வரையலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ அதுபோல் எந்த ஒரு லட்சியத்தையும் நம்ம அடைஞ்சு கொள்றதுக்கு கண்டிப்பாக நமது உடல் ஆரோக்கியம் இருந்தால் தான் அது சாத்தியமான ஒன்றாகும். அதனால் எங்கள் எல்லோரும் நாம் நம்ம எல்லோரும் வந்து நம்ம உடலை கேர் பண்ணுறதுங்கிறது ஒரு கட்டாய தேவையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதுலேயும் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் முறையான உணவு முறையை நம்ம எல்லோரும் ஃபாலோ பண்ணணும். அடுத்தது தேவையான உடற்பயிற்சிகள், அதுக்குரிய நேர ஒதுக்கீடுகளை நம்ம வழங்கணும். அத்துடன் தேவையான மருத்துவ ஆலோசனைகளை அவ்வப்போது பெற்றுக்கொள்வதும் கட்டாயமாகும். அப்போ இவ்வாறான நடவடிக்கைகள் மூலம் நம் உடலை கண்டிப்பாக ஆரோக்கிய நிலையில் வச்சுக்கொள்ளலாம் என்று நான் நினைக்கிறேன்.
தற்போதைய உலகத்துல இருக்கிறவங்க வந்து மிகவும் கஷ்டப்படுற ஒரே ஒரு விஷயம் வந்து உடல் எடை. இந்த உடல் எடையை குறைக்கிறதுக்காக பலரும் பலவிதமான முன்னெடுப்புகளை எடுக்கிறாங்க. அதே போல நான் உங்களை ஆரம்பத்துல பார்த்ததுக்கும் தற்போது பார்க்கிற நிலைக்கு வந்து வித்தியாசம் இருக்குது.
ம்
தற்போதைய நிலைக்கு நீங்க வாரத்துக்கு எப்படியான ஆஹ் முறைகளை கையாண்டீர்கள்?
நிச்சயமா இன்று நிறைய பேர் வந்து பாடி வெயிட் அதிகமாக இருப்பதனால் பல வகையான அசௌகரியங்கள் மற்றும் நோய்களால் அவதிப்படுறாங்க. அப்போ அதை எப்படி குறைக்கிறங்கிறதுக்குரிய தெளிவான ஒரு வழிகாட்டலோ அல்லது தெளிவின்மை தெளிவு இல்லாத காரணத்தால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. உண்மையிலே என்னுடைய லைஃப்பில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முதல் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அப்படின்னு நினைக்கிறேன், என்னோட பாடி வெயிட் வந்து ஆல்மோஸ்ட் நைன்ட்டிக்கு மேலே இருந்துச்சு. நைன்ட்டிக்கு மேலே இருந்துச்சு. அப்போ அந்த டைம் வந்து பல விதமான அசௌகரியங்களை நான் முகம் கொடுத்தேன். ஒரு கட்டத்தில் வந்து பாடி வெயிட்டை எப்படியோ குறைச்சி ஆகணும் என்ற ஒரு முடிவுக்கு வந்தேன். பல முயற்சிகளை நான் செஞ்சேன். ஆரம்பத்தில் நான் விளங்கி கொண்டது அல்லது என்ன நான் எனக்கு இருந்த தெளிவின் அடிப்படையில் வெறுமனே உடற்பயிற்சியை மட்டும் மேற்கொண்டால் வந்து பாடி வெயிட்டை குறைக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் அந்த டைமில் இருந்தேன். அப்போ உடற்பயிற்சின்னு சொன்னோடனே நமக்கு ஈஸியாக செய்யக்கூடியது ஓடுறது. அப்போ வேலை விட்டு வந்தோடனே ரோட்டில் ஒரு ஓரமாக இல்லை பார்க்கில் சரி ஓடி ஓட ஆரம்பிப்போம். அப்போ அதன் மூலம் வந்து ஒய் பாடி வெயிட்டை குறைக்கலாம். அப்போ நிச்சயமாக ஒரு பாடி வெயிட்டை குறைச்சி தேவையான அடைவை அடையலாம் அப்படின்ற ஒரு முடிவு ஒன்று எடுத்தினான். அப்போ வந்து அந்த முயற்சி வந்து எனக்கு அந்த அளவுக்கு வெற்றி அளிக்க இல்லை. அதுக்கு ஈடாக எனக்கு காலில் மூட்டு வலிகளும் மசில்ஸ் பெயின்ஸும் தான் அதிகரித்ததை ஒழிய பாடி வெயிட்டில் எந்த மாற்றமும் இல்லை.
ம்.
அப்போ அதுக்கு பிறகு வந்து இதை பற்றி நான் படிக்க ஆரம்பிச்சேன். நான் பல தேடல்கள் மூலம் ஒரு சில தெளிவுகளை பெற்றுக்கொண்டேன். அத்துடன் நட்பு வட்டாரத்தில் உள்ள பல மருத்துவர்களின் ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு ஒரு ஒரு இதுதான் ஃபாலோ பண்ணணும், இதுதான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து நான் அதுலேயும் மருத்துவர்கள் மருத்துவ ரீதியாக அவர்கள் எனக்கு தெளிவூட்டியது என்னென்னா, உடல் எடை அதிகரிப்பை, அதாவது உடல் எடையை குறைக்கிறதுக்கு உடற்பயிற்சி மட்டும் போதாது, எண்பது வீதமான செல்வாக்கு வந்து நமது உணவு முறையே உணவு முறையில் தான் தங்கியிருக்கு. அப்போ முதல் செய்ய வேண்டியது வந்து நம்மளோட டயட் பிளானை மாற்றணும். அதாவது நம்ம இயற்கையாகவே நம்ம என்ன உணவுகளை உண்டுட்டு இருக்கிறோமோ, எதுக்கு பழக்கப்பட்டுட்டு இருக்கிறோமோ அதை விட்டுட்டு ஆரோக்கியமான உணவு முறைக்கு நம்ம மாறணும் என்கிற ஒரு முடிவுக்கு வந்தேன். அப்போ அதில் நான் தெளிவு பெற்றது தேடி படித்ததன் மூலமும் மற்றும் மருத்துவர்களின் அட்வைஸின் மூலமும் பெற்றுக்கொண்டது என்னென்னா, நம்மளோட உடம்பு வந்து சக்தியை வந்து மூணு வகையான மேக்ரோ நியூட்ரிஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய நியூட்ரிஷன்ஸ்லேருந்து பெற்றுக்கொள்ளும். அதில் ஒன்று வந்து மாப்பொருள் கார்போஹைட்ரேட்ஸ், ரெண்டாவது வந்து புரோட்டீன், மூணாவது வந்து ஃபெட். அப்போ எம்முடைய, அதாவது நான் சவுத் ஏசியன்ஸை பொறுத்தவரையில் இலங்கையர்கள் என்ற வகையில் நாங்கள் வந்து மூணு நேரமும் மாப்பொருள் அடிப்படையாக கொண்ட உணவு முறைக்கு தான் நாங்கள் பழக்கப்பட்டாங்க.
சோ
அதிலும் சோறு அதிகமாக உண்றது நம்ம எல்லோருக்கும் மான பழக்கமான ஒன்று.
பழக்கம்.
அதனால் அதில் நமக்கு அதிகமாக சேர்றது வந்து மாப்பொருள் தான். அப்போ percentage wise, for example percentage wise பார்க்கக்குள்ள வந்து நமது ஒவ்வொரு நேர உணவுலையும் வந்து கிட்டத்தட்ட எண்பது வீதமான மாப்பொருளும் மிச்சம் உள்ள இருபது வீதத்துக்கு தான் வந்து சொல்கிற என்னது புரோட்டீனும் ஃபெட்டும் அவ் அவ்வப்போது நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ அதால் வந்து மாப்பொருள் அதிகமாக உண்ணும் கேட்டகரியில் தான் நாங்கள் இன்று வரையும் நம்மளோட மக்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ இதைத்தான் நாம் விளங்கி கொண்டது வந்து தேடி படித்த விஷயத்தில் வந்து இந்த மாப்பொருளில் வந்து கண்டிப்பாக குறைச்சே ஆகணும் என்கிற ஒரு முக்கியமான தேவைப்பாடு இதில் இருக்கு. ஏனென்றால் மருத்துவ ரீதியாக பல மருத்துவர்கள் சொல்கிறாங்க என்னன்னு சொல்லி சொன்னால், மாப்பொருள் அதிகமாகக்குள்ள வந்து எங்களுக்கு தெரியும், மாப்பொருள் உணவுகளை உண்டதுக்கு அப்புறம் பிளட்டில் வந்து குளுக்கோஸ் லெவல் அது ஃபைனலி குளுக்கோஸாக மாறுது.
ம்
சீனியோ சரி, அரிசியோ சரி, கோதுமை மாவோ சரி, எதை எடுத்துக்கொண்டாலும் நம்ம உடம்புக்கு போன பிறகு வந்து அது ஃபைனலாக வந்து என்ன மாறுதுன்னு சொல்லி சொன்னால் குளுக்கோஸாக மாறுது. அப்போ இந்த குளுக்கோஸ் அதிகரிப்பினால வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால் அடிக்கடி நம்ம பொடியில் வந்து இன்சுலின் என்கிற ஹோமோன் வந்து அதிகரிக்குது. இந்த இன்சுலின் பொடியில் எந்த நேரமும் அதிக நிலையில் இருக்கிறதுங்கிறது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு செயற்பாடு அல்ல. அப்போ இந்த சந்தர்ப்பத்திலேயே வந்து பொடி என்ன ஆகுதுன்னு சொல்லி சொன்னால் ஃபெட்டை, அதாவது மேலதிகமாக இருக்கிற குளுக்கோஸை வந்து ஃபெட்டாக மாற்றி உடலில் அங்கங்கே சேமிக்க ஆரம்பிக்குது. அப்போ அது கடைசியில் வந்து பொடி வெயிட்டை அதிகரிக்குது. அப்போ பொடி வெயிட்டை குறைக்கணுமெண்டா வந்து நம்ம ஃபஸ்ட்டுக்கு செய்ய வேண்டியது வந்து மாப்பொருளை இயன்ற அளவு.
நீங்க ஆரம்பத்துல கூறியிருந்தீர்கள், உண இந்த உடல் எடையை குறைக்கிறதுக்காக உணவு பழக்கத்தை மாற்றியிருந்தீர்கள் என்று. இந்த உணவு பழக்கத்தை மாற்றுறதுக்காக எவ்வாறான உணவு முறைகளை நீங்க பேணினீர்கள்? எந்தெந்த நேரத்துல எப்படியான உணவுகளை எடுத்துக்கொண்டீர்கள்?
நிச்சயமாக வந்து நான் ஃபாலோ பண்ணது லோ கார்ப் டயட் பிளான்னு சொல்கிற அப்படி ஒரு டயட் உண்டு. அது எவ்வாறானதுன்னு சொல்லி சொன்னால் முன்கூட்டியே சொன்ன மாதிரி இயலுமானவரை மாப்பொருளை குறைச்சி அதுக்கு மாறு மாற்றீடாக வந்து நல்ல புரதங்களையும் நல்ல கொழுப்பு வகைகளையும் உணவுகளில் சேர்த்துக்கொண்ட ஒரு முறை. இயன்ற அளவு மாப்பொருளை நான் தவிர்த்து கொண்டேன். அந்த அத்துடன் இந்த இனிப்பு வகையான உணவுகளை உண் உட்கொள்றதை வந்து முற்றாக நான் நிறுத்தி கொண்டேன். ஏன்னா வந்து அது ஒரு மேஜர் இம்பேக்டை கொடுக்குது வந்து இந்த பாடி வெயிட். அத்துடன் வந்து இந்த ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லப்படுற மூணு இடை சாப்பாடுகளையும் வந்து நான் நிறுத்தி கொண்டேன்.
இடை சாப்பாடு,
அது உண்மையிலேயே வந்து ஒரு தேவையற்றது. நம்ம எல்லோரும் வந்து அதுக்கு அடிமையான ஆட்களாக தான் இருந்து கொண்டிருக்கிறோம்.
Extra food.
Extra food அப்படின்னு மூன்று நேர உணவுக்கு அதிகமாக இப்போ அஞ்சு வேளை உணவும் மாறி இருக்குது வந்து மதிய உணவுக்கு போகிறோம், ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு போகிறோம் ஒரு உணவு, டீ, அத்துடன் சோட்டீட்ஸ் ஐட்டங்கள் அந்த மாதிரி சாப்பிட்ற பழக்கம் நம்ம எல்லோர்ட்டையும் இருக்குது. அப்போ அந்த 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 அப்படியான உணவுகளை வந்து நான் முற்றாக தவிர்க்கிறேன். அத்துடன் இனிப்பு வகைகளை முற்றாக நிறுத்தி கொண்டேன்.
பிரதான மூ மூவேளை மூவேளை பிரதான உணவுகள்லையும் கூட இயலுமானவரை மாப்பொருளை முற்றாக நிறுத்தி கொண்டு வந்து கிட்டத்தட்ட அந்த லோ கார்ப் டயட் முறையில் வந்து ஒரு நாளைக்கு ஐம்பது கிராம் கார்போஹைட்ரேட்டுக்கு மேலே நாம் உட்கொள்ளக்கூடாது. அப்போ தான் வந்து நம்முடைய நாம் நினைச்ச மாதிரி உடல் நிறையில மாற்றம் ஏற்படும், உடலில் ஆரோக்கிய நிலையும் அதிகரிக்கும்.
ஐம்பது கிராம் என்று சொன்னால் ஒரு வேளைக்கா அல்லது மூன்று வேளைக்கு?
மூன்று வே மூன்று வேளையிலையும் வந்து சேர்த்துக்கொள்கிற உணவுல மொத்த வெயிட்டில் ஐம்பது கிராம் தான் இருக்கணுங்கிறது அவங்களோட நிபந்தனை. அந்த லோ கார்ப் டயட் முறையை பரிந்துரைக்கிற நிபுணத்துவர்களின் அறிவுரை வந்து அது. இருந்தும் இயலுமானவரை வந்து மேக்சிமம் ஒரு எண்பது கிராமுக்குள்ள மேற்படாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. ப்ராக்டிக்கலி சாத்தியம் இல்லாட்டியும் கூட அந்த அளவு லிமிட்டுக்குள்ளே நம்ம வச்சுட்டு இருக்கிறது நல்லது. அப்போ அவ்வாறு நான் அந்த உணவு முறைகளை பேணி கொண்டு வந்து அதுலேயும் நல்ல கொழுப்பு வகைகள், புரோட்டீன் வகைகளை எடுத்துக்கொண்டது. ஈஸியாக கிடைக்கக்கூடிய மீன்கள் மீன்கள் எல்லா எல்லாவற்றிலையும் வந்து நல்ல புரோட்டீன்கள் இருக்குது.
ம்
ஒமேகா த்ரீ ஃபேட்டி அசிட் இருக்குது. அது நம்முடைய ஆரோக்கியத்துக்கு தேவையான ஒன்று. அத்துடன் முட்டை என்று சொல்கிறது வந்து முழு ஆரோக்கியம் உள்ள ஒரு உணவு, அதையும் அவ்வப்போது எடுத்துக்கொண்டால். அத்துடன் நட்ஸ் வகைகள்,
ம்
அதோடு சேர்த்து இயலுமானவரை பச்சை காய்கறிகளையும் எல்லா உணவுகளையும் எல்லா மூவ ஐ மீன் மூவேளை உணவுகளையும் வந்து சேர்த்து கொண்டு இதன் மூலம்தான் வந்து என்னுடைய பாடி வெயிட்டை ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே கொண்டு வந்தேன்.
மூவேளையும் தாங்கள் ஒரு இந்த உடல் எடையை குறைப்பதற்காக ஒரு கால எல்லையை நிர்ணயித்துக் கொண்டீர்களா?
நிச்சயமாக வந்து ஆரம்பத்தில் நான் ஒரு குறிப்பிட்ட கால எல்லையில் வந்து இந்த உடல் எடையை குறிப்பிட்ட நிறைக்கு கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு கால எல்லையை நிர்ணயிச்சினேன். அப்போ அதுக்குள்ளே வந்து நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி உள்ள வழிமுறைகளை கையாண்டு தேவையான உடல் எடைக்கு வந்துட்டேன். இருந்தும் அதை கைவிடாமல் இன்று வரைக்கும் வந்து அதே வழிமுறைகளை இயன்ற அளவு நான் கடைப்பிடிச்சுக்கிட்டு வாரேன். ஏண்டா வந்து குறிப்பிட்ட கால எல்லைக்கு பிறகு வந்து நிறைய பேர் வந்து அதை அதை தேவையான உடல் எடையை அடைஞ்சதுக்கு பிறகு வந்து நிப்பாட்டுருவாங்க, செய்ய மாட்டாங்க, தொடர்ந்து செஞ்சுட்டு போக மாட்டாங்க. அப்போ அதுக்கு பிறகு வந்து வளமையான உணவு நடைமுறைக்கு திரும்பிடுவாங்க, உடற்பயிற்சிகளை குறைச்சிடுவாங்க. அப்போ திரும்ப என்ன ஆகும்னு சொல்லி சொன்னால் பழையபடி உடல் எடை அதிகரித்து மீண்டும் அதே நிலைக்கு வரும்.
மீண்டும் அதே நிலைக்கு.
இது ஒரு யதார்த்தமானது ஒன்று. ஓ எல்லா மருத்துவர்களும் எல்லா நியூட்ரிஷன்ஸும் இதைத்தான் அட்வைஸ் பண்ணுவாங்க. இதுதான் உண்மை கூட. அப்போ அதால் நான் எனக்கு அந்த தெளிவு சரியான முறைக்கு எனக்கு ஏற்பட்டதுனால நான் இன்று வரைக்கும் முடியுமான அளவு அதே வழிமுறைகளையும் தேவையான உடற்பயிற்சிகளையும் நான் செஞ்சுட்டு வரேன்.
இன்ஜினியர் சாபிர் அவர்களே, இந்த உடல் எடை குறைப்பின் பிற்பாடு எவ்வாறான மாற்றங்களை தனக்குள்ள உணர்ந்தீர்கள்? அத்தோடு இந்த உடல் எடை குறைப்புக்கு முதல் எவ்வாறான கஷ்டங்களை அசௌகரியங்களை எதிர்நோக்கினீர்கள்?
நிச்சயமாக பாடி வெயிட் அதிகமாக இருக்கக்குள்ள வந்து நான் பல வகையான அசௌகரியங்களை எதிர்கொண்டேன். அதுலேயும் வந்து பாடி வெயிட் அதிகமாக இருக்கக்குள்ள வந்து உடல் சோர்வு என்பது அதிகமாக இருந்துச்சு.
ம்.
உடல் சுறுசுறுப்பு குறைஞ்சி போன மாதிரி ஃபீலாக இருந்துச்சு அந்த டைமில். அத்துடன் நினைச்ச ஆடைகளை அடி அணிய முடியாத ஒரு ஒரு நிலைமை. அதையும் தாண்டி இது பர்சனலி எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது. வந்து என்னுடைய வாப்பா வந்து அவர் டயபெட்டிஸால் பாதிக்கப்பட்ட ஆள், டயபெட்டிஸ் டைப் டூவால் பாதிக்கப்பட்டு அதுவே அவரின் மரணத்துக்கு காரணமாக இருந்தது. அப்போ அதனால் வந்து அந்த தெளிவு வந்து அது பற்றிய விழிப்புணர்வு எனக்கு எப்போதும் இருக்குது, இதுக்கு பிறகும் இருக்க போகுது. அப்போ அதால் டயபெட்டிஸுக்குரிய வரப்போகுது என்று என்றதுக்கு வந்து அறிகுறி தான் வந்து உடல் பருமன். ஒரு ஆளுக்கு உடல் பருமன் இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் அதோட அறிகுறி என்னென்னா பிற்காலத்தில் அவருக்கு டயபெட்டிஸ் டைப் டூ வரப்போகுது என்று சொல்லி ஒரு அறிகுறி தான் இது. பல மருத்துவர்களால் சொல்லப்படுற ஒரு அறிவுரைகள், எச்சரிக்கையும் கூட. அப்போ அதால் இவ்வாறான விழிப்புணர்வு எனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றபடியால் நான் அந்த ஃபிசிக்கலி நான் எதிர்கொண்ட அசௌகரியங்களையும் தாண்டி இந்த பாடி வெயிட்டை குறைக்கணுமென்று தான் நான் முடிவெடுத்து நான் வந்து இது இதுதான் மெயினான ஒரு காரணம். அப்போ பாடி வெயிட்டை குறைச்ச பிறகு வந்து உண்மையிலே நான் நல்ல மாற்றங்களை உணர்ந்தேன். அதுலேயும் உடல் சுறுசுறுப்பு அதிகரித்தது.
மென்டலி கான்ஃபிடென்ஸ் லெவல் அதிகரித்து தான் நான் உணர்ந்தேன். அதோட நினைத்த ஆடைகளை எப்பவும் அணியலாம் என்கிற ஒரு நிலைமைக்கும் வந்துச்சு. மெயினாக என்னுடைய உடம்பு வந்து ஒரு ஆரோக்கிய நிலைக்கு திரும்பியது. இதுதான் அதில் பெற்றுக்கொண்ட நன்மை நன்மைகளில் பிரதானமானது.
தங்களது இந்த ஆரோக்கியமான பயணத்துல வந்து தூக்கம் எவ் எவ்வகையான காரணம் செலுத்துது?
நிச்சயமாக தூக்கம் என்பது கட்டாயம் இன்றியமையாத ஒன்று நமது ஆரோக்கியத்துக்கு. மருத்துவர்களால் சொல்லப்படுது வந்து மினிமம் ஒரு செவன் டு எயிட் ஹவர்ஸ் வந்து கண்டிப்பாக தூங்கி ஆகணும். இல்லைன்னா பல வகையான நோய்களுக்கு இது காரணியாகவும் இருக்கக்கூடும். அதிலும் வந்து தூக்கம் இன்மைங்கிறது வந்து இன்டிரெக்டாக வந்து நம்முடைய கலோரி இன்டேக்கை அதிகரிக்குது. ஏண்டா தூக்கம் இல்லாமல் இருக்கக்குள்ள வந்து நம்மளை நம்ம எப்படியாவது ஒரு சின்ன சாப்பாடு ஒன்று சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி நம்மளாவே அதுக்கு தயாராகும். அந்த வகையில் வந்து இன்டெரெக்டாக நம்மளுடைய கலோரி இன்டேக்கை அது கூட்டுது. அதுவே பாடி வெயிட்டை அதிகரிக்கிறதுக்கு காரணமாகவும் இருக்குது. அப்போ எனக்கு நான் ஃபாலோ பண்ணது வந்து எவ்வளோ பிஸி ஷெடியூல்லையும் கூட கண்டிப்பாக வந்து எட்டு மினிமம் ஒரு செவன் ஹவர்ஸாவது தூங்கிடணுங்கிற ஒரு நிலைப்பாட்டில் நான் இருந்தேன். சேம் டைம் இப்போ ஜிம்முக்கு போய் தேவையான உடற்பயிற்சிகளையும் செய்து கொண்டு நான் வந்து அதுக்கண்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி கொண்டேன். எந்த ஒரு என்ன உடல் ஒரு சோம்பல் தன்மை இல்லாமல் இந்த நடைமுறைகளை வந்து நான் ஃபாலோ பண்ணேன்.
இப்படியான நேரத்துல வந்து இப்போ வெளிநாடுகள்ல வந்து நிறைய பேர் வந்து வேலை நிமித்தமாக நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்துல வந்து இவங்களுக்கு வந்து தூக்கம் வந்து ஒரு கஷ்டமான ஒரு நிகழ்வாகவே இருக்கும். அதாவது வெளியில போறது, சில அதிகமான ஓவர் டைம் வேலை, இல்லைன்னு சொன்னா பார்ட் டைம் ஜாப், அப்படியான நேரங்கள்ல அவங்க தூக்கத்தை தொலைக்க போறோம். இந்த தூக்கத்தை தொலைக்கிறதால இவங்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகள், நீங்க எவ்வாறான பிரச்சனைகள், இதுக்கு எப்படியான சொல்யூஷனை நீங்க தர விரும்புறீங்க?
கண்டிப்பாக தூக்கம் குறையுமா இருந்தால் வந்து பல வகையான பிரச்சனைகளை அதை உண்டு பண்ணும். உடலில் சரி, உளவியல் ரீதியால் ரீதியாகவும் உண்டு பண்ணக்கூடிய இது வந்து தூக்கமின்மை. அப்போ அதனால் வந்து தேவையான அளவு தூங்கணுங்கிறது கட்டாயம். நான் முன்ன சொன்ன மாதிரி, இதுக்கு முதல் கேள்வியில் நான் சொன்ன மாதிரி, தூக்கம் இன்மை வந்து இன்டெரக்டாக உங்களுக்கு பாடி வெயிட் அதிகரிக்கும். பாடி வெயிட் அதிகரித்தா வந்து பல வகையான நோய்கள் நோய்களை கொண்டு வரக்கூடியது. ஏன்னா ஒருவருக்கு பொடியோட வெயிட் ஓவர் வெயிட்டாக ஒருத்தர் இருக்காருன்னு சொல்லி சொன்னால் அவருக்கு நான் முன்பு சொன்னது போல் டயபெட்டிஸ் டைப் டூ வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
தூக்கம்
ஹைப்பர் டென்ஷன் சொல்லக்கூடிய அந்த இரத்த அழுத்த நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதய நோய்களுக்கு கூட அது ஒரு காரணியாக இருக்கிற ஒன்று ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ அதால் வந்து தூக்கம் தேவையான அளவு தூங்கணுங்கிறது வந்து கட்டாயமாகும். எவ்வளவுதான் நம்ம வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஏழு மணித்தியாலம் ஒரு நாளுங்கிறது எல்லாருக்கும் கிடைக்கப்படக்கூடியது ஒன்று. கண்டிப்பாக எல்லாரும் நினைச்சா வந்து மன ரீதியாக ஒரு உறுதியை கொண்டா வந்து ஏழு மணித்தியால தூக்கத்தை நாங்கள் அடைஞ்சு கொள்ளலாம். அது சாத்தியமானது ஒன்று தான். நான் அது ஒரு இம்பாசிபிளான ஒரு இஷ்யூவாக நான் அதை பார்க்கிறேன்.
கட்டாயமாக இம்பாசிபிளையும் பாசிபிளாக மாத்திருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக நீங்க தந்த அனைத்து விடைகள், அதாவது நான் கேட்ட வினாக்கள் அனைத்துக்கும் நீங்க தந்த அனைத்து ஆஹ், பதில்களும் வந்து பொருத்தமானதாகவும் இருந்தது. மிகவும் ஆஹ், அ- நேயர்களுக்கும் பயனுள்ளதாக அமையும் என்று நான் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் ஆஹ், இன்னும் ஒரு ஆஹ், தருணத்துல நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும், ஆஹ், அது வரைக்கும் நான் உங்களுக்கு நன்றி கூறுறேன். ஆஹ், நேயர்கள், ஆஹ், இன்றைய பேசு முசம்மிலுடன் பேசு நிகழ்ச்சியில வந்து கலந்து கொண்ட எங்களுடைய இன்ஜினியர் சாஃபிர் அவர்களுக்கு நாங்கள் ந- நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கும் வரை ஆஹ், சலாத்தை கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.